நீங்க ICICI பேங்க்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா உங்களோட முடிவை ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை யோசிச்சு பாருங்க. ஏன்னா ICICI bank இனிமேல் புதுசா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கெல்லாம் கடுமையான விதிமுறைகளை மாத்திருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க இனிமேல் உங்களோட சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல மினிமம் பேலன்ஸா 50,000 ரூபாய் மெயின்டைன் பண்ணா மட்டும்தான் உங்களோட அக்கவுண்ட் வேலிடா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பு பத்தின முழு டீடைல்ஸையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ICICI bank இந்தியால ஒரு மிகப்பெரிய பிரைவேட் செக்டர் பேங்க் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்துல ICICI bank சமீபத்துல அவங்களோட ஆவரேஜ் மினிமம் பேலன்ஸ் அக்கௌண்ட்டுக்கு 50,000 ரூபாய் இருக்கணும் அப்படின்னு மாத்திருக்காங்க. இது ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வருது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல இந்த மினிமம் அக்கௌண்ட் பேலன்ஸ்னா என்ன, ஒரு வங்கி எதுக்காக இதை மெயின்டைன் பண்ண சொல்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மினிமம் அக்கௌண்ட் பேலன்ஸ் அப்படிங்கிறது உங்களோட சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்ல நீங்க குறிப்பிட்ட அமௌண்ட்டை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு வங்கிகள்லாம் வலியுறுத்துவாங்க. இதை மீறிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை பெனால்ட்டியும் போடுவாங்க. உதாரணத்துக்கு உங்களோட சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்ல நீங்க 2000 ரூபாய் உங்களோட மினிமம் அக்கௌண்ட் பேலன்ஸா இருக்கணும் அப்படின்னு ஒரு பேங்க் சொல்றாங்கன்னா நீங்க அதை மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். ஒருவேளை அதுக்கு கம்மி ஆயிருச்சு, ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய் கம்மி ஆயிருச்சு அப்படிங்கும் பட்சத்துல உங்களுக்கு பெனால்ட்டியா ஒரு அமௌண்ட் போடுவாங்க. மேக்ஸிமம் அது ஒரு 500 ரூபாய்க்குள்ளதான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்படிதான் இந்த மினிமம் அக்கௌண்ட் பேலன்ஸ் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதுக்கான காரணம் என்ன, ஏன் வங்கிகள் இதெல்லாம் மெயின்டைன் பண்ண சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பேங்க்குக்கு day to day operational cost அப்படிங்கிறது நிறைய இருக்கும். அவங்களோட ஸ்டாஃப்ஸ்க்கு சம்பளம் கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்களோட பிரான்ச்சை மெயின்டைன் பண்றதா இருக்கட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்றதா இருக்கட்டும், அவங்களோட கம்ப்யூட்டர்ஸ் மாதிரியான டெக்னாலஜிஸ்க்கு ஸ்பெண்ட் பண்றதாகட்டும், இந்த மாதிரி ஒரு நாளுக்கு ஆகிற செலவே நிறைய இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்களோட வாடிக்கையாளர்கள் கண்டிப்பா ஒரு மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு என்ஷூர் பண்றது மூலமா அந்த செலவினங்கள் எல்லாத்தையும் பேங்கால சுலபமா மீட் அவுட் பண்ண முடியும். அகைன் இந்த காசு வந்து கண்டிப்பா உங்களோட காசு தான், அதை பேங்க் எடுத்துக்க மாட்டாங்க. பட் இந்த மினிமம் அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ண சொல்றது மூலமா அவங்களோட ஆபரேஷனல் காஸ்ட்டை செலவு பண்றதுக்கு அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதனாலதான் மினிமம் அக்கௌண்ட் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நிறைய வங்கிகளும் சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, கடந்த 2020ல State Bank of India minimum account balance அப்படிங்கிறத ஜீரோவா மாத்தினாங்க. அதாவது அவங்களோட வாடிக்கையாளர்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அவங்களுக்கு அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் மெயின்டைன் பண்ணணும்னு தோணுதோ அவங்க தாராளமா பண்ணிக்கலாம். ஒருவேளை அக்கௌண்ட்ல பணமே இல்லாம ஜீரோ அக்கௌண்ட்டா மெயின்டைன் பண்ணணும்னு விரும்பினாங்கன்னா கூட அவங்க பண்ணிக்கலாம், அதுக்கு எந்த பெனால்ட்டியும் போட மாட்டாங்க. ஸோ இதை 2020ல ஸ்டேட் பேங்க் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அதை தொடர்ந்து சமீபத்துல பல்வேறு வங்கிகளும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டே வராங்க. இதுக்கு முக்கியமான காரணமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, ஏற்கனவே மக்கள் வங்கியில ஒரு ரெக்கரிங் டெபாசிட்டோ இல்ல பிக்சட் டெபாசிட்டோ போடுறது குறைஞ்சிக்கிட்டே வருது. எல்லாருமே இதுல இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி அப்படிங்கிறதுனால ஒரு மாற்று ஆப்ஷனை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறதுனால வாடிக்கையாளர்களோட சிரமத்தை குறைக்கணும், அவங்கள பேங்க்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கும் பேங்க் அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்றதுக்கும் அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை ரீடைன் பண்றதுக்கும் அவங்களுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேங்க்ஸ் இந்த ஜீரோ மினிமம் அக்கௌண்ட் பேலன்ஸை பிரபலப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த சூழ்நிலையில ICICI bank இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறது எல்லாரையுமே ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, ICICI பேங்கோட இந்த புதிய நடவடிக்கைகள் யாருக்கெல்லாம் என்னென்ன மாதிரி இம்பாக்ட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட மினிமம் அக்கௌண்ட் பேலன்ஸ் மெட்ரோபாலிட்டன் சிட்டில இருக்கிறவங்களுக்கு 50,000 ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ் அப்படின்னு வரும்போது உங்களோட பகுதியில 10 லட்சம் பேருக்கும் மேல இருக்கிறாங்க அப்படின்னா அது மெட்ரோபாலிட்டன் சிட்டி அப்படிங்கிற கேட்டகரியில வரும். இதுக்கு அடுத்தபடியா செமி அர்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. செமி அர்பன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல 1 லட்சத்துல இருந்து 10 லட்சம் வரைக்கும் இந்த பாப்புலேஷன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அதை செமி அர்பன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க மினிமம் அக்கௌண்ட் பேலன்ஸா 25,000 மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா கிராமப்புறங்கள். ஸோ அதிகமா 1 லட்சம் வரைக்கும் பாப்புலேஷன் இருக்கிறாங்க அப்படின்னா அதை கிராமப்புறம்னு டிஃபைன் பண்றாங்க. இதுல அதிகபட்சமா 10,000 ரூபாய் வரைக்கும் அவங்க மினிமம் அக்கௌண்ட் பேலன்ஸா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு ICICI bank வலியுறுத்தியிருக்காங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணும் பட்சத்துல அவங்களுக்கு பெனால்ட்டியும் இருக்கும். சரி, இதுக்கு முன்னாடி இது என்னவா இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது நீங்க மெட்ரோபாலிட்டன் இல்ல அர்பன் சிட்டில இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா 10,000 ரூபாய் தான் மெயின்டைன் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ 50,000 ரூபான்னு அதை மாத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா நீங்க செமி அர்பன்ல இருக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்க 5,000 ரூபாய் மெயின்டைன் பண்ணா போதும். ஆனா இப்போ 25,000 ரூபாய் மெயின்டைன் பண்ணணும். நீங்க கிராமப்புறத்தை சேர்ந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி 2,500 ரூபாய் மெயின்டைன் பண்ணா போதும். ஆனா இப்போ நீங்க 10,000 ரூபாய் மெயின்டைன் பண்ணணும். ஸோ ஓவராலா பார்க்கும்போது கிட்டத்தட்ட 400% இதை இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது எல்லாமே ICICI பேங்க்ல புதுசா அக்கௌண்ட் ஓபன் பண்ண போறவங்களுக்கு தான் நடைமுறைக்கு வருது. ஆல்ரெடி அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்களுக்கு இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த மாற்றம் ஆகஸ்ட் 1ஆம் தேதியில இருந்து நடைமுறைக்கு வரப்போகுது. ஸோ நீங்க ICICIல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களா இல்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? ICICI பேங்கோட இந்த ஒரு மூவை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.